தொடர்ந்து தமிழ்நாட்டில் அதிமுக திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. டாஸ்மாக்கை வந்து நீங்கள் உங்கள் கலிங்கப்பட்டியில் ஒழிச்ச மாதிரி வேற ஏதாவது அந்தந்த கிராமத்தில் ஒரு பெரிய போராட்டத்தை நீங்கள் முன்னெடுக்க வாய்ப்பு இருக்கா?
முதல்லே அதுக்குரிய பதிலை நான் சொல்லிட்டனே, டாஸ்மாக்கை ஒழிக்க இயலவில்லை. எங்கள் ஊரில் ஒழிச்சோம்னா அதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டோம், 1000 பேர் தட்டிட்டு போய் போராடணும், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போராடணும். சாயங்காலம் ஆனால் டாஸ்மாக் கடைக்கு எதுக்கு 500 பேர் நிற்கிறான். அதை அவ்வளோ எளிதில் ஒழிக்க முடியவில்லை. ஆனால் மது அரக்கனை நிரந்தரமாக நீக்குவதற்கு உரிய சூழ்நிலை ஏற்பட்டால் அதில் எங்களை விட மகிழ்ச்சி அடையவர்கள் யாரும் இருக்க முடியாது. அதில் இருக்கிற ஆபத்தை விட இந்த ட்ரக்ஸோ, இந்த போதைப் பொருளும் கஞ்சாவும் தான் பேராபத்தை ஏற்படுத்துகிறது. இதை போக்குவது எளிது. கடும் நடவடிக்கைகள் மூலமாக இதை தடுத்து நிறுத்தி விட முடியும். இப்பொழுது நாளுக்கு நாள் அது வேகமாக வளர்ந்து வருவதால் இந்த கட்டத்திலாவது தடுக்க நாம் முனைய வேண்டுமே. எல்லா பொது பிரச்சனைகளுக்கும் போராடிவிட்டோம். இது விஷக்காற்று போல, விஷப்பூச்சியைப் போல வேகமாக பரவுகிறதே, இதை தடுக்க வேண்டும் என்று கடந்த 3 மாத காலமாக நான் யோசித்துத்தான் இந்த பயண திட்டத்தை நான் அறிவித்திருக்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.